தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிஸ்டிக் ஐயா குருநாதர் எனக்கு கற்றுக் கொடுத்த மிக அற்புதமான ஒரு மருத்துவ ரகசியம், நல்ல டிப்ஸ், சூப்பரான டிப்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெரிய குருநாதர் மிஸ்டிக் ஐயாவுடைய குலகுரு வராகி சுப்பிரமணிய சடையப்பர் ஐயா அவரும் சொல்லிக் கொடுத்த ஒரு மருத்துவ டிப்ஸ். ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தை தான் சொல்லிக் கொடுத்தாங்க. ரொம்ப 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 அற்புதமான ஒரு மருத்துவ விளக்கம். கேன்சர் அப்படின்னு ஒரு வியாதி இருக்குது, நம்ம எல்லாருக்கும் பொதுவாக வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம், புற்றுநோய் அப்படின்னு. இந்த கேன்சருக்கு ரொம்ப எளிமையான மருந்து அப்படிங்கிறத வந்து எங்கள் குருநாதர் எனக்கு வந்து சொல்லிக் கொடுத்தாரு. இதை நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் என்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்ஸுகளுக்கு எக்கச்சக்கமான பேர்களுக்கு பயன்படுத்தி அவங்க வாழ்க்கையில் நிறைய ரிலீஃப் வந்து கிடச்சிருக்கு. இதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேன்சர் வியாதி அப்படிங்கிறத பற்றி நிறைய பேருக்கு சரியான புரிதல் இல்லை. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேன்சர் வியாதி வந்து உண்ணுகின்ற உணவு மூலமாகவோ சில கெட்ட பழக்க வழக்கங்கள் மூலமாகவோ வரக்கூடிய வாய்ப்பு 99% விழுக்காடு கிடையாது. 1% வேணால் வரும். அந்த 1% எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம சூடாக உணவுகளை வந்து காஃபி, டீ, உணவுப் பொருள்கள்லாம் வந்து பிளாஸ்டிக்கில் வாங்கி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, இது மூலமாக மட்டும்தான் உங்களுக்கு உண்ணுகின்ற உணவு மூலமாக கேன்சர் வரும். மித்தபடி வந்து எந்த காரணத்தை கொண்டும் இந்த கேன்சர் வியாதி அப்படிங்கிறது உண்ணுகின்ற உணவு பழக்க வழக்கங்கள் மூலமாக வராது. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஃபுல்லாக ஜெனட்டிக்கலாகத்தான் வரும். கேன்சர் வியாதி என்பது 99% விழுக்காடு ஜெனட்டிக்கலாக தான் வரும். ஜெனட்டிக்கல்னால் பரம்பரை பரம்பரையாக தான் வரும். இப்போ ஒரு வேளை ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம், ஒரு வீட்டில் தகப்பனாருக்கு இருக்குது, தகப்பனாருடைய அப்பாவுக்கு இல்லாமல் இருக்கலாம், தகப்பனாருடைய தாத்தாவுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இப்போ தகப்பனாருக்கு இருக்குது. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கு இல்லை, இவங்களுக்கு வந்துன்னு கிடையாது. அது மறைஞ்சி வரும் உள்ளுக்குள்ள. ஜெனட்டிக் என்பது குறைஞ்சபட்சம் வந்து 7 தலைமுறைகளாக சொல்லுவாங்க. ஆனால் குறைஞ்சபட்சம் 3 தலைமுறை உள்ள மறைஞ்சிருக்கும். அதனால் வந்து கேன்சர் வியாதி அப்படிங்கிறது பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய வியாதி. இதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த கேன்சர் வியாதி அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்துட்டு துல்லியமாக நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு நிறைய நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அதெல்லாம் இல்லாமல்லாம் ஜாதகத்துக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லாமலாம் வரும். ஏன்னா இது ஜெனட்டிக்கலான ஒரு விஷயம். இப்போ ஒரு சின்ன உதாரணத்துக்காக நான் சொல்லுகிறேன் பாருங்கள்.
ஒரு ஜாதகத்தில் சூரியனோடும் சந்திரனோடும் ராகு கேதுக்கள் தொடர்பில் இருக்குமானால் அவர்களுக்கு கேன்சர் சம்பந்தமான வியாதிகள் அவங்க குடும்பத்தில் மறைஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லை அங்கேருந்து அது அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகி டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்து வரும். இது வந்து பாசிபிலிட்டி வந்து இருக்குது. ஆனால் இது வந்து அப்படியே 100% நம்ம சொல்கிறோம். நம்ம வந்து ஒரு ஜாதக ரீதியாக இது கர்மாக்குள்ளே ஒளிஞ்சிருக்குங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். அதே மாதிரி வந்து ஒரு நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஜாதகருக்கு வந்து ஒரு குறிப்பாக நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், ஒரு 30 வயதிற்கு மேலாக ஒரு 50 வயதுக்குள்ளாக அவர்களுக்கு 8லிருந்து ராகு திசை கேது திசை, 6லிருந்து ராகு திசை கேது திசை, 12லிருந்து ராகு திசை கேது திசை, இந்த திசைகள் வருகின்ற பொழுது அவர்களுக்கும் இயல்பாக கேன்சர் வியாதி வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து நிறைய வந்து இருக்குது. அதனால் இந்த கேன்சர் வியாதி அப்படிங்கிறது வந்து முழுமையாக ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லணும். ஆனால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நமக்கு வந்து ஒரு ஜஸ்டிஃபை, ஒரு அடையாளம், ஒரு குறி காட்டக்கூடியதாக இருக்கும். இந்த வகையில் இதை வேற எந்த மருத்துவ இதை பார்த்தும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் இதை ஓரளவுக்கு கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இது இல்லாமலும் இருக்கதான் செய்யுங்கிறதா என்னுடைய இது. ஏன் அப்படின்னா கர்மா தொடர்புடையதான் கேன்சர் வியாதி, அதான் ஜெனட்டிக் பரம்பரை என்று சொல்லுகிறோம். அப்போது ஒரு ஜாதகத்தில் வந்து சூரியனோடும் சந்திரனோடும் இருக்குது, இன்னொருத்தருக்கு இல்லாமல் கூட இருக்கலாம். ஏன்னா அந்த ஜெனட்டிக்கலாக அது இல்லாமல் இருக்கலாம். அதனால வந்து இது ஜெனட்டிக்கலாக வரக்கூடிய வியாதி அப்படிங்கிறத மெயினு இது மூலமாக தெரிந்து கொள்ளலாம். இப்போ இந்த கேன்சர் வியாதிக்கு வந்து நிறைய மருத்துவ சம்பந்தமான விஷயங்கள் வந்து நோய் வந்ததுக்கப்புறம் சாப்பிட்றதுங்கிறது ஒரு பக்கம். நான் இதில் வந்து அதுக்குள்ளே வரவே இல்லை, நோய் வந்ததுக்கப்புறம் சாப்பிட அதுக்குள்ளே வரல. ஆனால் இந்த மாதிரியான அமைப்புகள் உங்கள் குடும்பத்தில் இருக்குங்கிற விழிப்புணர்வு உங்களுக்கு இருக்குமானால், எங்கள் வீட்டில் வந்து இருக்குது கேன்சர் வியாதி அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நிறைய ஆராய்ச்சி பூர்வமாக பார்த்ததில் இந்த கேன்சர் வியாதி வந்து நெகட்டிவ் குரூப்னு சொல்லுவாங்களே, நெகட்டிவ் குரூப். இந்த நெகட்டிவ் குரூப்புகளுக்கு 95% வராது. சரிங்களா? இது கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. A positive, B positive, A1 positive, B1 positive, இந்த மாதிரியான குரூப்புகளில் ரொம்ப எளிதாக வரக்கூடிய, ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து ஒரு 500க்கு மேற்பட்ட கேன்சர் சம்மந்தமான பேஷண்ட்டுகளை வந்து நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கு என்ன பிளட் குரூப்பு எதனால் வருதுங்கிறதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்து நான் சொல்கிறேன். நான் சொல்கிற பாயிண்ட் வந்து புரியுதுங்களா? இப்போ இதை சொல்வதற்கு எனக்கு மருத்துவ சம்பந்தமான ஒரு அடிப்படை நாலேஜ் எனக்கு இருக்குது, அப்புறம் ஜோதிட சம்பந்தமான அடிப்படை நாலேஜ் இருக்குது.
அப்புறம் இந்த மாந்திரிக சம்பந்தமான விஷயங்கள்னால இப்படி இருந்தால் மட்டும்தான் இதை ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியுமே தவிர இதை ஒரு ஜோதிடரால் ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியுமா? முடியாது. ஒரு மருத்துவரால் ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியுமா? முடியாது. இதுதான் மிஸ்டிக் ஐயா. மிஸ்டிக் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஆன்மீக ஆராய்ச்சியாளர். ஆன்மீகம் என்றால் ஜோதிடம், வைத்தியம், மாந்திரிகம், சித்தர் மார்க்கம், இது தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் வந்து சொல்ல முடியும். அப்போ நான் அங்கேருந்து படிச்சுட்டு வந்ததுனால தான் இந்த விஷயங்களை வந்து சொல்கிறேன். இப்போது கேன்சர் அப்படிங்கிறதுனுடைய பேசிக்கான நாலேஜ், அது பேசிக்காக என்ன செய்ய போகுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் நான் இவ்வளோ நேரம் வந்து பேசியிருக்கிறேன். அடுத்து வரக்கூடிய வீடியோவில் இந்த கேன்சர் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்படி தடுக்கிறது, வந்தால் எப்படி குணப்படுத்துகிற பாயிண்ட்குள்ளே நான் போகவே இல்லை. வராமல் அதை எப்படி தடுக்கிறது அதுதான் மெயின். ஏன்னா வராமல் தடுத்துட்டாலே வந்ததுக்கப்புறம் யோசனையே நமக்கு தேவையில்லை. சரிங்களா? அதை வரக்கூடிய காணொலிகளில் தொடர்ந்து பார்ப்போம். இந்த வீடியோக்களை வந்து தவற விடாமல் கட்டாயம் பாருங்கள். சரிங்களா? அதனால தான் நான் இது வரைக்கும் வாய்ஸில் பேசினவன் இதோட நேரடியாக பேசுகிறேன். சரிங்களா? இந்த விஷயத்தை நேரடியாக பேச நல்லா இருக்குங்கிறது என்னுடைய மனசில் உள்ள எண்ணம். சரியா? தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.